முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனத்தன தானம் தனத்தன தானம் தனத்தன தானம் தனதான எனக்கென யாவும் படைத்திட நாளும் இலைப்பொடு காலம் தனிலோயா எடுத்திடு காயத்தனை கொடுமாயும் இலச்சையிலாதென் பவமாற உனைப்பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குழி மேவி உணர்த்திய போதம் தனை பிரியாது ஒன் பொல சரணானும் தொழுவேனோ. உணர்த்திய போதம் தனை பிரியாது ஒன் பொல சரணானும் தொழுவேனோ. வினைத்திறமோடு அன்றெதிர்த்திடும் வீரன் விளக்கொடு வேல் கொன்றவன் நீயே. விளப்பென மேலென்றிடாயனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தொடு சூரன் தனை கொடு வேலின் சிரத்தினை மாறும் முருகோனே. தினைப்புனமேவும் குற கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே. தினைப்புனமேவும் குற கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே. உணர்த்திய போதம் தனை பிரியாது ஒன் போல சரணானும் தொழுவேனோ. ஒன் போல சரணானும் தொழுவேனோ திருத்தணி மேவும் பெருமாளே. ஒன் போல சரணானும் தொழுவேனோ. உன் போல சரணானும் தொழுவேனோ முருகா தொழுவேனோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.